ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். ஒரே ஒரு முறை இதை செஞ்சு பாருங்கள். உங்களை பிடிச்சிருக்க எப்படிப்பட்ட தரித்திரமும் உங்களை விட்டு ஓடும், பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்ன அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. என்றைக்குமே வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியவா பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பொதுவாக நாம் செய்கிற ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். ஒரு சமயம் வந்து விஷ்ணு பகவானை நாரதர் பார்க்குறப்ப விஷ்ணு பகவான் கிட்ட ஒரு சந்தேகம். அவர் எப்பயுமே பொதுவாக நிறைய விஷயங்கள் பேசுவார். அப்படி பேசுகிறது தான் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அப்போ கேட்குறாரு, எத்தனையோ வகையான மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க, அவங்களோட கர்ம பலனுக்கு ஏற்ப எத்தனையோ கஷ்டங்கள் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இதிலிருந்து எல்லாராலையும் போயிட்டு கங்கையில் குளிக்க முடியாது, ஒரு கோவில் கட்ட முடியாது, பெரிய தானம்லாம் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு உங்களை பக்தி பண்ணுறவங்களுக்கு எளிமையாக அவங்களோட பிரச்சனைக்கு தீர்க்கிற மாதிரி ஏதாவது வழிகள் இருக்கும்ல, அதெல்லாம் நீங்கள் சொல்லலாமே அப்படிங்கும்போது அப்போ நிறையா சொல்லுவார். அப்போ நாமாக்களை பற்றி சொல்லுவார். நான் ஏற்கனவே இதெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் வேறு, அதனால தான் நாமாக்களை பற்றி இங்கே சொல்லலை. அதை நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரும்போது சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ஒரு உதாரணத்தை சொல்லுவார். பொதுவாக வந்து அமாவாசையை வந்து நம்ம யாருமே வீட்டில் கொண்டாடும் போது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் கிடையாது. பூரணமாக விரதம் இருக்கிறது தான் சரியான முறையாக இருக்கும். இந்த விதிக்கு வந்து ஒரு விலக்கு இருக்குது. என்ன அப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் எல்லா தீபாவளி அன்னைக்கும் அமாவாசை வரும் நிறைய சமயங்களில் பார்த்தீங்கன்னா. ஆனால் அன்னைக்கு வர அந்த அமாவாசைக்கு மட்டும் நாம் வந்து கங்கா ஸ்நானம் காலையில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தீபாவளிக்காக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இருக்குது. இப்படி ஒரு விதி இருந்தாலுமே ஒரு விதி விலக்கு இருக்குது. இந்த ஸ்நானம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட அத்தனை பாவங்களையும் அன்னைக்கு நம்ம பண்ணுறதால அழித்து நமக்கு ஒரு நல்ல புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. இது மாதிரி ஒரு ஒரு சிறப்பான நாட்கள் இருக்குது, ஒரு ஒரு சிறப்பான விஷயங்கள் இருக்குது. அதை தான் வந்து ஒரு அமாவாசையில் பலி கொடுத்தா வெற்றி யாருக்குன்னு முடிவு பண்ணுறதுக்காக பகவான் அமாவாசையை மாற்றி வைப்பார் கிருஷ்ணர் மகாபாரதத்தில். இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் வந்து ஏன் நடக்குது அப்படின்னா, ஒரு சில விஷயங்களை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ பகவான் சொல்லுவார், முதல்ல ஒரு மனுஷன் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையிலிருந்தும் மீண்டு வரத்துக்கு அவனுக்கு ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று புத்தி, இன்னொன்று சக்தி. இது ரெண்டையுமே வந்து பகவானால் கொடுக்க முடியும், கடவுளால் கொடுக்க முடியும். ஆனால் நம்மளால் அதை வாங்கிக்க முடியாது. அதுக்கு முதல்ல நமக்கு ஒரு தகுதி வேணும். தகுதி வேணும்னா எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 100 வாட்ஸ் பல்பு எரியுதுன்னு வச்சுக்கோங்க. அதே ஹோல்டரில் போயிட்டு நீங்கள் ஒரு 10 வாட்ஸ் பல்பை மாட்டினீங்கன்னா எரியாது, வெடிச்சிரும். அதே மாதிரி ஒரு 1000 வாட்ஸ் ஹோல்டரில் போயிட்டு 100 வாட்ஸ் பல்பு மாட்டினீங்கனாலும் அதே நிலமை தான் நடக்கும். இது மாதிரி நமக்கு அதுக்கேற்ற சக்தி வேணும் நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னா. உங்கள் எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல, நாம் வந்து எதை இறைவன்கிட்ட சொல்லி எப்படி கேட்டால் நமக்கு சரியான விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இன்னைய வரைக்கும் நம்மள பல பேருக்கு இருக்கிற பிரச்சனை தான். இறைவன் எதை சொன்னால், எப்படி கேட்டால், எப்படி பக்தி பண்ணால் அவரோட பரிபூர்ணமான அந்த அன்புக்கு நம்ம பாத்திரமாவோம் அப்படிங்கிறதே தெரியாது. ராவணனோட தம்பி கும்பகர்ணன் வந்து பிரம்மாவை நோக்கி கடுமையாக தவம் இருப்பார். இருந்து ஒரு வரம் வாங்குவார். அந்த வரம் வந்து என்ன ஆகிடும் அப்படின்னா, 6 மாதம் அவர் தூங்குற மாதிரியும் 6 மாதம் தான் முழிச்சிட்டு இருக்கிற மாதிரியும் அவருக்கு வந்துடும். கடுமையாக தவம் இருந்து பிரம்மா கிட்ட வரம் வாங்குறதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணிடுவார்னா, இந்திரன் இவர் வந்து உருவத்தில் ரொம்ப பெருசாக இருக்கிறான், வரம் வந்து ஏதாவது வாங்கிட்டான் அப்படின்னா நமக்கு அது ஏதாவது பிரச்சனை ஆகிடும்னு சொல்லி சரஸ்வதி கிட்டே போய் மன்றாடுவார். நீங்கள் வந்து அவன் கேட்குற வரத்தை மட்டும் அவனுக்கு கரெக்டாக கிடைக்காம ஏதாவது ஒன்று பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லி. அவன் கரெக்டாக வரம் கேட்பான். என்ன வரம் கேட்கணும் அவன் முடிவு பண்ணியிருப்பான் அப்படின்னா, எனக்கு வந்து நித்தியத்துவம் வேணும் அப்படின்னு சொல்லி தான் வரம் கேட்குறதா இருப்பார். ஆனால் என்னவா ஆகிடும் அப்படின்னா நித்திரைத்துவம் அப்படின்னு கேட்டுருவார். இந்த நித்தியத்துவம் அப்படின்னா அழியாத வாழ்வு அப்படின்னு அர்த்தம். நித்திரைத்துவம்னா எப்போவுமே தூங்குறதுன்னு அர்த்தம். இவர் மாற்றி கேட்டுருவார். இந்த மாற்றி கேட்டதுக்கு யார் காரணம் அப்படின்னா, அவரோட வாக்கு தேவதையான சரஸ்வதி அவரோட நாக்கில் உட்காந்து அவர் சரியாக வந்து கேட்காத மாதிரி பார்த்துப்பாங்க. யாருக்காக? தேவேந்திரனுக்காக. இது மாதிரி நம்மளோட கர்மா என்ன பண்ணோம் அப்படின்னா, நாம் கடவுள்கிட்ட போய் நிற்போம். இப்போ நம்ம ஒரு பிரச்சனைக்காக போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, இப்போ ஒருத்தர் கடன் கொடுத்துருக்கிறாரு, உங்களை வந்து தொந்தரவு பண்ணுறாரு, உங்களால் உங்களுக்கு சக்திக்கு மீறி அந்த கடனை திருப்பி கொடுக்கணும். இப்போ நம்ம போய் கேட்கணும் கடவுள்கிட்ட போய், எனக்கு அந்த பிரச்சனையிலேருந்து என்னை மீட்டு கொடுங்கன்னு நம்ம கேட்கணும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு முறை இருக்கும். பொதுவாக வந்து இப்போ விநாயகரை வந்து நீங்கள் புத்திக்கும் சக்திக்கும் வழிபடலாம். அதுக்கு ஒரு முறை இருக்குல்ல. விநாயகருக்கு வந்து அருகம்புல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அருகம்புல் மாலை சாத்தணும். அவரை பாதத்திலேருந்து அவரோட தலை கிரீடம் வரைக்கும் உச்சி முதல் பாதம் வரை அப்படியே கீழே இருந்து மேலே ஃபுல்லாக தரிசனம் பண்ணி ஒரு முறை அவருக்கு பிடிச்ச விநாயகர் அகவல் படித்து ஏதோ ஒரு நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சதை பண்ணால் இது வந்து பூரணமாக கும்பிட்றது. ரெண்டாவது, ரெண்டு காதுகளையும் கையால் பிடிச்சிக்கிட்டு தோப்பு கரணம் போடுறது. இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இதை பண்ணாலே நமக்கு வந்து என்ன கேட்குறோமோ அதை வந்து ஓரளவுக்கு நம்ம சரியாக பண்ணிட்டோம், இறைவன் கொடுப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு இந்த முறையே தெரியாது இல்லையா? இது மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு இது இருக்கும். நம்மளால் போக முடியாது, நம்மளால் வழிபட முடியாது. இதுக்கு வந்து பகவான் சொல்கிறார் ஒரு அருமையான விளக்கம். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி வந்து நமக்கான இந்த புத்தியையும் சக்தியையும் கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் எல்லாமே அந்த பௌர்ணமி நில ஒளியில் இருக்குது. அதனால் நம்ம எப்போவுமே அந்த நில ஒளி நம்ம மேலே படுற மாதிரி ஒவ்வொரு மாதத்துலேயும், அதுலேயும் குறிப்பாக பெரியவா சொல்லியிருக்கிறாங்க என்னென்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி இருக்கு இல்லையா, நாம் வந்து அந்த மாதத்தையே தீப மாதம் அப்படின்னு தான் சொல்கிறோம். எல்லா மாதத்தை விட கார்த்திகை ரொம்ப உயர்ந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதம் ஃபுல்லாக தீபம் பற்றியே தான் நமக்கு எல்லாம் வந்துட்டுருக்கோம். அப்படிப்பட்ட அந்த கார்த்திகை மாதத்தில் வர பௌர்ணமி ரொம்ப விசேஷம். இன்றைக்கி அந்த பௌர்ணமி இன்றைக்கி மத்தியானம் 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு வந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் இருக்குது. நீங்கள் இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வெட்ட வெளியில், அதாவது நில ஒளி உங்கள் மேலே படுற மாதிரி நின்றுக்கிட்டு ஏதோ ஒரு நாமா, பெரியவாவே சொல்கிறாங்க, ராம ராமான்னோ இல்லை சிவசிவான்னோ சொன்னீங்க அப்படின்னா வேகமாக உங்களுக்கு தேவையான அந்த புத்தியையும் சக்தியையும் உங்கள் உடம்பு கிரகிச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து பௌர்ணமி கிரிவலம் போகிறதுக்கான தத்துவமே இதுதான், அந்த நில ஒளி நம்ம மேலே படணும் அப்படிங்கிறது. அதுவும் இல்லாமல் பொதுவாக வந்து ஒவ்வொரு நம்ம இதுக்கும் கிரிவலம் போகும்போது அதுக்கு வேறு சில பலன்கள்லாம் இருக்குது. இது மட்டும்தான் காரணம்னு நான் பொதுவாக சொல்லிடக்கூடாதுல்ல, அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, நிறைய பலன்கள் இருக்குது. அது பின்னாடி போனோம்னா அது நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லும். முடிஞ்சால் அதை கூட செய்யலாம். பௌர்ணமி கிரிவலம் போகலாம். இந்த மாதிரி பண்ணுறதால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஒரு ஒரு மாதமும் நீங்கள் ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள், உங்களை பிடிச்சிட்டு இருக்கிற தரித்திரம் முதல்ல உங்களை விட்டு ஓடும். முதல் விஷயமே நம்மள்ட்ட பிடிச்சிட்டு இருக்கும் தரித்திரம். இது தரித்திரம்னா என்னென்னா சோம்பல். இது மாதிரி நிறைய விஷயங்களை நமக்குள்ளே கொடுத்து நம்ம என்ன அடையணும்னு நினைக்கிறோமோ அதை அடைய முடியாமல் தடுக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் அப்படி சொல்கிறேன். அது உங்களை விட்டு ஓடும். என்ன கஷ்டமோ அது உங்களை விட்டு ஓடும். கடவுள்கிட்ட நீங்கள் எப்படி கேட்கணுமோ, என்ன கேட்டால் கடவுள் கொடுப்பாரோ அந்த சிந்தனையும் அறிவும் உங்களுக்கு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு இப்போ தொடங்கி நாளைக்கு 2 மணிக்குள்ளே எப்போ உங்களால் வெளியில் நின்று ராம ராமானோ சிவசிவானோ சொல்ல முடியுமோ ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருந்தால் போதும். நாளைக்கு வந்து சார் பகலில் மழை பெய்யும், கொஞ்சம் கவனமாக இருங்க, ஆனால் மழைக்காலம் ஆகிடுச்சு, அதனால் இன்றைக்கி நைட்டு இருக்குது அப்படின்னா நைட்டு தாராளமாக உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக பெரிய விஷயத்த உங்களுக்கு கொடுக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.